உலக அதிசயங்களில் ஒன்றான இந்த Quran இது ஹேண்ட்மேக் பேப்பர், ஹேண்ட் ரிட்டன். உலகத்தில் வேறு எங்கேயும் இல்லைங்கிறதுல நாங்கள் ஆதாரமாக நாங்கள் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். உலக அதிசய Quran ஐ உங்கள்கிட்ட நாங்கள் காட்டுறதுல ரொம்ப பெருமை கொள்கிறோம், ரொம்ப மனம் மகிழ்வு அடைகிறோம். வேறு எங்கேயும் இது இல்லைங்கிறதுல நாங்கள் வந்து அதில் தெளிவாக இருக்கிறோம். இது ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறு அத்தியாயம் இருக்குது, முப்பது ஜூஸ் இருக்குது. இதை விட சின்னது உலகத்தில் வேறு எங்கேயும் இல்லை. கூகுளில் எல்லாத்துலேயும் சர்ச்சை பண்ணி பார்த்ததில் இல்லை. இதில் பெருமை என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா, திரும்பியும் நான் சொல்கிறேன், கையினால் எழுதப்பட்ட எழுத்து, கையினால் செய்யப்பட்ட காகிதம். தரங்கம்பாடிக்கு முன்னாடியே இந்த பேப்பர் நீடூருக்கு வந்திருக்குது. அதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். ஆயிரத்தி எழுநூற்றி சொச்சத்தில் தான் தரங்கம்பாடிக்கு பேப்பர் வந்திருக்குது. ஆனால் இது பதிமூணாம் நூற்றாண்டிலேயே நீடூருக்கு இந்த பேப்பர் வந்திருக்குது. அரசாண்ட காலத்திற்கு முன்னாடியே உள்ள Quran அப்படிங்கிறது நமக்கு ஆதாரம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் இதை பார்க்குறதே உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு அதிசயமான Quran இது. வேறு எங்கேயும் இந்த மாதிரி Quran இல்லை. இதுவரை அதுக்கு அந்த Quran கெடாமல் இருக்கிறதுக்கு காரணம் இந்த மெட்டல் பாக்ஸு தான். இதில் வேறு எந்த காரணமும் இல்லை. அது ரொம்ப பழமையானதும். அந்த மெட்டல் பாக்ஸில் வந்து பலவிதமான மெட்டல்கள் இருக்குது. அதை அந்த உலோகங்களை வந்து அதை ஆய்வு பண்ணி அறிக்கைப்பூர்வமாக அதை வந்து கொடுத்துருக்குறாங்க. இறைவன் நாடுனால் அடுத்த ஸ்டெப்புக்கு நாங்கள் வந்து இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கக்கூடியதாகவும், Tamil Nadu க்கு பெருமை சேர்க்கக்கூடியதாகவும், மயிலாடுதுறைக்கு பெருமை சேர்க்கக்கூடியதாகவும், எங்கள் நீடூருக்கு பெருமை சேர்க்கக்கூடியதாக ஒரு நல்ல வழிகளை நாங்கள் போயிட்டுருக்குறோம். இந்த மெட்டல் பாக்ஸை வச்சு நாங்கள் சாக்லேட் விடுறது கூட ஏதாவது அதுலேருந்து தேடினா நாங்கள் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். இந்திய தொல்லியல் துறையும் ஏஎஸ்ஐ அப்படின்னா இந்திய தொல்லியல் துறையும் நீதிமன்றமும் மற்றபடி உயர் அதி உயர் அதிகாரிகளும் இதை வந்து அங்கீகரிச்சிருக்கிறாங்க. இதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம்.